வசீகரமான தோற்றம், அழகான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அழகான எண்ணங்கள், இவற்றுக்கெல்லாம் சொந்தக்காரர்களான மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரக பலன்கள் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்கிற குரு, சனி, ராகு, கேது இவங்களோட நிலைகள், இந்த கிரகங்கள் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு முதல்ல பார்த்துக்கலாம். வருடத்தின் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலையும், ராகு 9ஆம் இடத்துலையும், கேது 3ஆம் இடத்துலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகமும் 7ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல நின்று ராசியிலிருந்து குருவோட பார்வையை வாங்கியிருக்காங்க. பொதுவாக இந்த வருடம் குரு பகவான் ராசி கட்டத்தில் 2 இடத்துக்கு மாறுறாருங்க. இப்போது வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கடகத்துக்கும், அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் இறுதியில் சிம்மத்துக்கும் மாறுறாரு. அப்போ குருவினால் ஏற்படுற அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கும். வருடத்தின் ஆரம்பத்தில் குரு சனி 2 பேருமே தொழில் செய்கிறதுக்கு அவ்வளோ சாதகமான இடத்துல இல்லைங்க. முயற்சிகள் வந்து ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும். 9ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சொந்த ஊரில் இருக்க விட மாட்டார், கொஞ்சம் தள்ளி இருக்க செய்வார். தகப்பனார் வழியில் சில பிரச்சனைகள்லாம் வந்து குருவோட பார்வை வாங்கி இருக்கிறதுனால, அதாவது 9ஆம் பார்வை வாங்கியிருக்கிறதுனால இந்த சிரமங்கள் எல்லாம் கொஞ்ச நாள் இருந்து பின்பு சரியாகும். எதையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. அவசரப்பட்டு செய்கிறப்போ அந்த காரியங்கள் தெளிவில்லாமல் இருக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு 3ல கேது இருக்கார் இல்லைங்களா, அவர் இந்த வேலையை செய்வார். எடுத்தோமா கவுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகளை செய்ய வச்சு அதிலிருந்து சில விஷயங்கள் நம்மளை கற்றுக்க வைப்பார். இந்த நிலை வந்து ஜூன் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு மாறுறாரு இல்லைங்களா, அது உச்ச குருவாக இருக்கார் கடகத்தில். அப்போ தாங்க உங்களோட தொழிலில் முன்னேற்றம் காண முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் காத்திருந்ததாகணும். உங்கள் ராசிக்கு 7, 10ஆம் அதிபதியான குரு 2ல் உச்சமாகி அவர் 10ல் இருக்கிற சனி பகவானை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் உண்டு. 5 மாத காலங்கள் கடகத்தில் இருப்பாருங்க. அக்டோபர் வரைக்கும் அவங்க அங்கே தான் இருப்பார். ஸோ அந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சனியினால் ஏற்பட்ட தடங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணி அந்த டைமில் அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கங்க. கணவன் மனைவி உறவு முறை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். பொதுவாக உபய ராசிக்காரங்களுக்கு உபய லக்னக்காரங்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவு முறை அப்படிங்கிறது பட்டும் படாமலே தாங்க போகும். மற்றபடி பிள்ளைகள் வழியில் முன்னேற்றம் உண்டு.
கல்லூரி வயதில், கல்லூரி படிக்கிற வயசில் இருக்கிற குழந்தைங்க முன்னேற்றம் தெரியும். இந்த வருஷம் டிசம்பர் கடைசியில், அதாவது 2026 டிசம்பர்லிங்க ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை டிசம்பர் வர்றதுக்குள்ளேயே அதையெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஃபேமிலிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வளர விடாதீங்க. மூன்றாம் மனிதர்களோட தலையீடு இருக்கவே விடாதீங்க. இது எல்லாம் கண்டிப்பாக சிக்கல்களை கொண்டு வந்துடும். அப்புறம் கரெக்டாக அந்த டிசம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கிறப்ப உங்கள் ராசிக்கு 2க்கு 8க்கும் வரும்பொழுது சில சிரமங்களை கொடுத்துருவாங்க. அப்புறம் பருவ வயதில் இருக்கிற மிதுன ராசிக்காரர்கள், அதாவது மிதுனம் அப்படிங்கிற ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் அந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ ஒரு குழந்தை மிருகசீரிசத்தில் பிறந்திருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த வாலிப வயது, பருவ வயதில் ராகு திசை நடந்துகிட்ருக்கும். ராகு நல்ல இடத்துல இருந்து சுபர்களோட பார்வை வாங்கி இல்லை சுபர் தொடர்போட திசை நடத்தினா பிரச்சனை இல்லைங்க. இல்லைங்கிறப்ப நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை, ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுத்து நம்ம கேரியரையே முடக்கிற அளவுக்கு பண்ணிடுவார். அதாவது அந்த அந்த நம்ம வாழ்க்கையில் நிற்க வேண்டிய வயசு ஒரு 15லேருந்து 30 வயசுக்குள்ளே நம்ம வந்து லைஃப்பில் ஸ்டாண்ட் பண்ணிடணும். அந்த டைமில் வந்து குழப்பங்கள் இருக்கக்கூடாது. மிதுனராசி பிள்ளைகளோட பெற்றோர்கள் இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். டீனேஜில் இருக்கிற அந்த குழந்தைங்களோட சுற்றுப்புறத்தை நீங்கள் கொஞ்சம் கவனித்து அவங்கள வழி நடத்துங்க. குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் மற்றபடி நல்லா தான் இருக்கும். குரு கடகத்தில் இருக்கிற 5 மாதம் நீங்கள் தொழிலை எப்படி டெவலப் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3ஆம் இடம் சிம்மத்துக்கு போனாலும் சிம்மமும் அவருக்கு உகந்த வீடு தான் குருவுக்கு. அப்போ சிம்மத்திலிருந்து உங்களோட 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இது மூணையும் பார்ப்பார். அந்த காலகட்டமும் முன்னேற்றமாக தான் இருக்கும். அதாவது வீட்டில் இருக்கிற இடத்துல நமக்கு நிம்மதியை கொடுப்பார். நிம்மதியை கொடுப்பார் அப்படின்னா வெளியில் நமக்கு பிரச்சனை கம்மியாக இருந்தால் தான் வீட்லேயும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அப்படிங்கிறப்ப 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் மூணுமே கலத்திரம், லாபஸ்தானம் இது எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக பணவரவு, வீட்டில் கொஞ்சம் நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி, அடுத்த சனிப்பெயர்ச்சி வந்து 2027 தான் நடக்குதுங்க. அது வரைக்கும் தொழில் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இந்த தொழில் பண்ணலாமா, வேறு மாற்றலாமா அப்படின்லாம் ஒரு யோசனை இருக்கும். இருக்கிற நிலைமை அப்படியே தொடருங்க. கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்போது நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம். சனி தசை நடக்கிறவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஏதாவது முயற்சி செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வரப்போகிற சனிப்பெயர்ச்சியும் உங்களுக்கு அதுக்கு உகந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வெளிநாட்டு முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆஞ்சநேயர் வழிவிடுங்க, விநாயகர் வழிவிடுங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்களும் வேண்டுதலும் உண்டு. ஸ்ரீ மாந்தீஸ்வரனை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம் நண்பர்களே.